ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்பவே நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். நாங்களும் ரொம்பவே நல்லா இருக்கோங்க. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, எங்கள் வீட்டில் நைட்டு என்ன சாப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து குழம்பு வச்சாச்சு, சாதமும் வடிச்சாச்சு. இப்போ என்ன செய்ய போகிற? குழம்பு வந்து
காலிஃப்ளவர் கூட்டு.
காலிஃப்ளவர் கிரேவி மாதிரி பண்ண போகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து வத்தல் குழம்பு வச்சாச்சு, சாதமும் வடிச்சாச்சு. காலிஃப்ளவர் கிரேவி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். காலிஃப்ளவர் கிரேவிக்கு வந்து ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிட்டு
கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு 3 பெரிய வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி அதை நல்லா வதக்கிக்கணும்.
சின்ன வெங்காயம் 3, பெரிய வெங்காயம் மீடியம் சைஸில் ஒரு 3
பெரிய பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய் 2,
கீரி போட்டிருக்கியா?
கீரைல கீரைனா ரொம்ப காரமாக இருக்கும்.
முழுசாக போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து வதங்கினதுக்கு அப்புறம் தக்காளி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துருக்காங்க.
ஒரு 3 தக்காளி,
அவங்க வீட்டுக்காரங்களுக்கு வந்து தக்காளி நிறைய போட்டு கிரேவி பண்ணால் ரொம்ப பிடிக்குமா, அதுக்காக தக்காளி அதிகமாக போட்டிருக்காங்க.
அக்காவும் ஒரு ஸ்பூனு உப்பு போட்டியா?
வதங்கிறதுக்காக, சீக்கிரம் வதங்கணுங்கிறதுக்காகயா போட்டுட்டு எல்லாத்தையுமே நல்லா வதக்கிக்கலாம்.
ஆமாம்.
போட்டு வதக்கிக்கலாம். இது வந்து காலிஃப்ளவர் வந்து சுடு தண்ணியில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு வச்சுருக்காங்க.
கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு
தண்ணி கொதிக்க வச்சதுக்கு அப்புறமா போட்டு கொதிக்க வச்சு அதுலையே
கொதிக்க வச்சு மஞ்சள்
இது வந்து சாப்பாடு வந்து முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்டு சாம்பாரும் அப்புறம் வந்து கருவாடு தொக்கு செஞ்சுருந்தாங்க. ஆனால் என்னால் வீடியோ எடுக்க முடியல, நிறைய சாப்பிட்டேன். நான் டயட்டில் இருக்கேன், ஒல்லியாகணுன்ட்டு. ஆனால் கருவாடுங்கிறதுனால ஒரு தட்டு சாதம் சாப்பிட்டேன். நேற்று நைட்டு கருவாடு சாப்பிட்டேன். அப்புறம் காலையிலையும் அதே குழம்பு, அதே கருவாடு தொக்கு. என் புள்ள வீடியோ எடுக்க விட மாட்டான். அது என்னடா வேணும், என்ன வேணும்? தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. காலிஃப்ளவர் போட்டிருந்தோம்ல சுடு தண்ணியில், அதை வந்து இப்போ அலசிட்டு இருக்காங்க. அலசினதுக்கு அப்புறம் இதில் சேர்த்துக்கலாம். அப்புறம் மசாலா எல்லாமே சேர்த்துக்கலாம். அப்புறம் வந்து நான் இப்போ நைட்டுக்கு வந்து காலிஃப்ளவர் கிரேவி இருக்குது. ஆனால் நான் நைட்டு செஞ்ச கருவாடு வந்து கருவாட்டு மண்டை தொக்கில் போட்டது இருக்குது, அதை ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். இப்போவும் அதே சாப்பிடுவேன். நான் கருவாடு நல்லா சாப்பிடுவேன். கருவாடுனா நல்லா சாப்பிடுவேன்.
இப்போ காலிஃப்ளவர் சேர்த்துக்கலாம்.
சுடு தண்ணியில் போட்ட காலிஃப்ளவர் எல்லாம் சேர்த்துட்டு அப்புறம் மசாலா என்னென்ன சேர்ப்பேன்?
மசாலாவா?
தனி மிளகாத்தூள்,
தனி மிளகாத்தூள், கரம் மசாலா கொஞ்சம் வந்து, குழம்பு மிளகாத்தூள் கொஞ்சமாக. ஏன்னா சிக்கன் மசாலா போட்டுக்கலாம்.
தேங்காய்லாம்
தேங்காய் லாஸ்ட்டாக கொஞ்சம் அரைச்சி ஊற்றிப்பேன். சோம்பு போட்டு
சோம்பு தேங்காயும் அரைச்சி ஊற்றிப்பியா?
அரைச்சி போட்டுப்பேன்.
அவ்வளோதான். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தண்ணி கொஞ்சம் சேர்த்துப்பியா?
குழம்புல கொஞ்சம் தேங்காய் சேர்க்கணும்னு நினச்சா மறந்துட்டேன்டி. தண்ணி சேர்க்கணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு மசாலா சேர்த்துட்டு தண்ணி சேர்க்கணும்.
ஓகே.
ஒரு 3/4 ஸ்பூனு தனி மிளகாத்தூள்.
தனி மிளகாத்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி.
ஆமாம், ரொம்ப காரமாக இருந்தால் சாப்பிட முடியாது, வத்த குழம்பா இருக்குல்ல. சாம்பார்லாம் கொஞ்சம் அதிகமாக காரம் போடலாம்.
ஓகே ஓகேவா?
இது வரேன், இதை போய்
ம், பேசுறியா? ஹாய் சொல்லுங்க.
யார் தங்க
ஹாய். இப்போ இதில் வந்து குழம்பு மிளகாத்தூள் சொல்ல தெரியல உனக்கு. குழம்பு
ஒரு அரை ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள்,
சாரு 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 என்ன தேடிட்டு இருக்க?
ஒன்றும் இல்லை சார்.
திரும்பி பாரு. ஹாய் சொல்லு. ஹாய்.
கரம் மசாலா கொஞ்சமாக போதுமா?
போதும். ஆ, போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தண்ணி சேர்த்து உப்பு சேர்த்து தேங்காய் சோம்பு வச்சு அரைச்சி ஊற்றுனா கிரேவி ரெடி ஆகிடும். ரெடி ஆனதுக்கப்புறம் காட்டுறேன். ரொம்ப புழுக்கமாக இருக்குங்க கிச்சனு. தம்பியும் வீடியோ எடுக்க விட மாட்டான். கிரேவி வச்சதுக்கப்புறம் காட்டுறேன். இப்போ மசாலா பச்சை ஸ்மெல் போயிட்டு கிரேவி கொஞ்சம் திக்காகிடுச்சா. அதுக்கப்புறம் தேங்காய் பேஸ்ட்டு சோம்பு வச்சு அரைச்சி தேங்காய் பேஸ்ட்டு இதில் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுற வேண்டியதுதான். இல்லை இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடலைங்க. ஏன் போட மாட்டாங்களே? ஏன்னா அவங்க வீட்டுக்காரங்களுக்கு பிடிக்காதாம்மா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டால், அதனால் போடலை. என்ன மயிலு, என்ன மீனா
அது கிட்டி தர மாட்டான். அது சாக்கிலட்டா சோப்பு.
சொல்லு வந்துட்ட.
அது சாக்லேட்டு கிடையாது, சோப்பு.
அவ்வளோதான், கிரேவி ரெடி ஆயிடுச்சு. அந்த தேங்காயோட பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கையெடு ஓப்பன் பண்ணு. இது வந்து வத்த குழம்பு வச்சுருக்காங்க. அப்புறம் சாதம் வடிச்சாச்சு. அவ்வளோதாங்க. நீங்கள் நைட்டு சாப்பாடு கிரேவி ரெடி ஆயிடுச்சுன்னா சாப்பிட வேண்டியதுதான். உருளைக்கிழங்கு சேர்த்து போட்டிருக்கியா?
ம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுவரை எங்கள் வீடியோவை ரொம்ப பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் எங்கள் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, thank you, bye.